எங்கும் நிறைந்த இறையோனே, எல்லாம் அறிந்த பெரியோனே, எங்கும் நிறைந்த இறையோனே, எல்லாம் அறிந்த பெரியோனே, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடம் உதவிகள் வேண்டுகின்றோம், உன்னிடம் உதவிகள் வேண்டுகின்றோம். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம்.
இப்போ பார்த்த இந்த இந்த இப்படி கோர்வையை காட்டுங்க மொத்தமா. இது வந்து போர்க்களங்கள். இஸ்லாம் மார்க்க ப பரப்புரையின் போது, இஸ்லாம் மார்க்கம் பரவலாகிற நேரத்தில் எதிரிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா தாக்குதலுக்கு ஆயத்தமாகுவாங்க. அப்படி ஆயத்தமாகக்கூடிய எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பல்வேறு போர்களை நடத்துனாங்க. இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் எந்த போரையும் நம்ம வலிஞ்சி போய் நடத்தினது இல்லை, வந்த போரை சந்திச்ச நிலையில தான் நம்ம இருந்திருக்கிறோங்கிறத ஹதீஸ்கள்லையும் குர்ஆன் வசனங்கள் மூலமா நம்ம அறிய முடியுது. பத்ரு போரை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் இருந்து ஆயிரத்தி சில்லற எதிரிகளை, அதுவும் பல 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 புது புது ஆயுதங்களோடு இருந்தவங்க, ஆஹ் எல்லா வகையான, அதாவது ஒட்டகம், கவ்வேறு கழுதை, குதிரைன்னு சொல்லி எல்லாமே நல்ல உயர் ரகத்துல வச்சிருந்தவங்களை ஒண்ணுமே இல்லாத துருப்பிடிச்ச ஆயுதங்களோடு முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஒத்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் மீது முழுமையா தவக்குள் வச்சு இறங்குனதின் பலன், அதுவும் நோன்பு பிடிச்சிட்டு இறங்குனதுடைய பலன், அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். இஸ்லாமுடைய வளர்ச்சியில அது ஒரு பெரிய மறுமலர்ச்சியாக கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது உஹது போர். இந்த உஹது போருடைய களத்துல வந்து முஸ்லிம்களுக்கு வெற்றியா தோல்வியாண்டு திட்டமிட்டு சொல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இது கட்டளையை ஏற்று சஹாபாக்கள் போன வரைக்கும் பிரச்சனை இல்லாம அழகான வெற்றி வாட அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல எதிரிகள் மொத்தமா போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க போல. ஆனா ரசூல்லா என்ன செஞ்சிருக்காங்க, நீங்க அங்கங்கேயே நில்லுங்கன்னு அந்தந்த சஹாபிகளுக்கு இடத்த வச்சிருக்கிறாங்க. அதான் எதிரிகள் போயிட்டாங்களே, இனிமே என்ன இருக்குன்னு சொல்லி அந்த போர்ல போட்டுட்டு போவாங்க இல்லையா, அந்த கனிமத்து பொருள்கள்லாம் வந்து சேகரிக்கணும்னு சஹாபாக்கள்ல சிலர் முந்தும் பொழுது எதிரிகள் அதை தந்திரமா பயன்படுத்தி மாற்றுப்புறத்துலேருந்து வந்து முஸ்லிம்களை தாக்குவாங்க. அதுல முஸ்லிம்களுக்கு பெரிய பெரிய இழப்பு ஏற்படும். நம்ம உயிரினமணிய கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல் இதுல ஷஹீதாக்கப்பட்டுச்சு. உஹது போர் விரிவா சொல்றதுக்கு நிறைய செய்தி இருக்குது, இங்க இது சொன்னா போதும். இது அகழ் போர். குழியை தோண்டி வச்சு அந்த போ போராட்ட காலத்தை சந்திச்ச நிகழ்வு. அதே மாதிரி இது ஹைபர் போர், இது வந்து ஹுனைன் போர், இது ஹைபர் போர். ஒவ்வொரு போரும் எப்படி நடந்துச்சுங்கிற அந்த விவரங்களை இதுல எழுத்தாவும் கொடுத்துருக்குறாங்க, காட்சிகளை இதுல பொருளாகவும் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது ஹுனைன் போர், இது தபூக் போர், தபூக் போர்.
இது புனித மக்காவுடைய வெற்றி, ஃபத்தஹ் மக்கா. ஃபத்தஹ் மக்கா, மக்கா எப்படி வெற்றி கொள்ளப்பட்டுச்சு, அது ஒரு பெரிய சம்பவம். கண்ணீர் வரும் நமக்கு அந்த சம்பவத்தை ஒழுங்கா உணர்ந்து கேட்டோம் அப்படின்னா அது கண்ணீர் வரக்கூடிய நிறைய நிகழ்வுகள் இருக்கு. சஹாபாக்கள் அவ்வளோ பாசமா இருந்து ஆஹ் வேற வழி இல்லாம தங்களால் எதிர்த்து போராட முடியுங்கிற நிலையிலையும் ரசூல்லா சொன்னதுக்கு பணிஞ்சு மக்கா விட்டு வெளியேறி மதினாவுக்கு ஹிஜ்ரத் போறாங்க. அதுக்கப்புறம் அன்சாரிகளோட தொடர்புகள் கிடைக்குது. இஸ்லாம் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி அடையுது. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து மக்காவுக்கு வர்றாங்க. ரொம்ப பெரிய உயிர் சேதங்கள் இல்லாம அஹிம்சை முறையில இருந்து சொல்லப்போனா அஹிம்சை முறையில அந்த மக்கா வெற்றி நடக்குது. எதிரிகளெல்லாம் வந்து மன்னிச்சு, அதாவது தண்டிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய சங்கடங்களை ரசூல்லாக்கு கொடுத்தவங்க அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல, நுபுவத்துடைய ஆரம்பத்துல. அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் வந்து ரசூல்லா மன்னிக்கிறாங்க. அந்த மன்னிப்பினால் கண்ணீர் சிந்தி பல எதிரிகள் வந்து புனித இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று மிகப்பெரிய சஹாபிகளான வரலாறு இந்த ஃபத்தஹ் மக்கா. அப்புறமா இங்க பாத்தீங்கன்னா பைத்துல் முகத்தஸ் இருக்குது. இதுல என்ன விஷயம்னு சொன்னா, பலஸ்தீன் நம்முடைய முஸ்லிம் மக்கள் நிறைஞ்ச ஒரு நாடு. மேல்நாட்டு அதிபர்களுடைய சூழ்ச்சியில, யூதர்களுடைய சூழ்ச்சியில என்ன செய்யப்படுதுன்னா, இல்லாத ஒரு நாடு இஸ்ரேல்னு அங்கே உருவாக்கப்பட்டு பலஸ்தீனுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு யூதர்களுடைய சாம்ராஜ்யம் இஸ்ரேலுங்கிற பேர்ல வருது. இன்னைக்கு ஒட்டுமொத்த அரபுலகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிரியாகவும் அரபுகளை அழிச்சு மொத்த இடத்தையும் ஆக்கிரமிக்கணுங்கிற ஒரு கொடூர சிந்தனையோடையும் இந்த யூதர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அதை நிரச நிதர்சனமா பார்த்துட்டு இருக்கிறோம். பலஸ்தீன் மக்களை அடிச்சு அடிச்சு காசாவை நாசமாக்கி அங்க உள்ள மக்களை எல்லாம் குழந்தைகள் கூட பார்க்காம கொன்று குவிச்சு பசியில வயிறு ஒட்டிய நிலையில வரிசையில உணவுக்கு நின்றவங்களையும் சாவடிச்சு பட்டினியால பல பேரை சாவடிச்சு அவங்கள குண்டு போட்டு தாக்கி ஆஸ்பத்திரிகளையும் கல்வி நிலையங்களையும் குண்டு போட்டு பெண்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கி அவங்களுடைய கற்ப சூறையாடி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஒவ்வொரு சம்பவத்தையும் விவரிச்சு சொன்னா நமக்கு மனசும் தாங்காது, சொல்றதுக்கு தைரியமும் வராது. அப்படியான நிகழ்வுகளை அழகா காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. பீரங்கி தாக்குதல்கள்னால, ஏவுகணை தாக்குதல்னால ஷஹீதான மக்களுடைய படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு போட்டு இந்த ஆண்டு நடந்த நிகழ்வை போட்டிருக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த கோபத்தின் வெளிப்பாடாக இந்த படுகொலையை ஆதரிக்கிறவங்களை தவிர்ப்போம், பலஸ்தீன பிஞ்சுகள் பிஞ்சுகள் வந்து ரத்தம் சிந்த நமது பணம் துணை போக வேண்டாம் அப்படின்னு இவ்வளவு பொருட்களை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் யூதர்களுடைய ஆஹ் வணிக பொருட்கள். இதெல்லாம் நம்ம வாங்குறோம், சாதாரணமாக நல்லா இருக்குதுன்னு சொல்லி எதையாவது வாங்கிடுறோம், சாப்பிட்டுறோம், இல்லை பயன்படுத்திடுறோம். ஆனால் இந்த வருமானம் இஸ்ரேலுக்கு போகுது. இந்த வருமானத்தை வச்சு தான் அவன் ஆயுதங்களை வாங்குறான், அதை வச்சு தான் நம்மளை அடிக்கிறான். சுருக்கமாக சொன்னா, என்ன சாகடிக்கிறதுக்கு, என் சகோதரனை சாகடிக்கிறதுக்கு நான் பிஸ்கட்டு தின்னு வருமானம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பொருள்களை புறக்கணிக்கணும்னு ஒரு அன்பு வேண்டுகோளை இந்த காட்சியின் மூலமா வச்சிருக்கிறாங்க.
இது வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை சொல்லக்கூடிய நிகழ்வு, அப்படித்தானே? ஆமா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை சொல்றது பல வகையில காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. மதியன் தேசம், நைல் நதி. அந்த மதியன் தேசத்துல தான் மூசா நபி முதல்ல நைல் நதி, நைல் நதியை கடக்கும் போது எதிரிகள் தாக்க வர்றாங்க, ஃபிரௌனுடைய படை நைல் நதியை கடப்பாங்க. கடக்கும்போது அல்லாஹ் தாலாவுடைய உத்தரவுல நைல் நதி ரெண்டா பிரியும். பிரிஞ்சு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய கவுமுகளுக்கும் வழி கொடுக்கும். அதே நேரத்துல எதிரிகள் ஃபிரௌனுடைய படையும் அதை நோக்கி வரும் பொழுது அந்த நதி வந்து மூடிக்கிறோம், அவங்கள மூழ்கடிச்சிருங்கிறதெல்லாம் குர்ஆனுடைய வாசகங்கள்ல நம்ம வசனங்கள்ல பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் மதியன் தேசத்துக்கு போறாங்க. நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறாங்க. அங்கே ஒரு இடத்துல தண்ணீர் இறைக்கிற அந்த கிணத்து பக்கத்துல போகும்போது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு மக்கள், பெண் மக்கள் அங்கே நிற்கிறாங்க. அவங்க வெக்கப்பட்ட நிலையில எல்லாம் கூட்டமா இருக்கிற இடத்துல ஆண்களும் நிற்கிற இடத்துல தண்ணி எடுக்க முடியாதுன்னு சொல்லி நிற்கும் போது அதை பார்த்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே போய் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்கும்போது, நாங்கள் தண்ணி இறைக்கணும், எங்கள் வாப்பா பெரிய மனுஷன் வெளியே வர முடியாது, நாங்களும் பெண்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நான் இறைச்சி தரேன்னு அவங்க இறைச்சி கொடுக்குறாங்க. அந்த நிகழ்வுல மூசா நபியுடைய அந்த ஆஜானுபாகுவான உடல், அவங்களுடைய சக்தி, அவங்க மேல உள்ள நம்பிக்கை, இவ்வளோ கன்னி பெண்களா இருக்கிறோம், ஒரு அழகான பெண்களா இருக்கிறோம்னாலும் கூட தன்னுடைய பார்வையை தாழ்த்திக்கிட்டு எந்த அளவுக்கு ஒழுக்கமான முறையில் அவங்க நடந்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய நம்பிக்கையும் அந்த ஒழுக்கத்தையும் பார்த்துட்டு பாப்பா கிட்ட போய் அழகாக நாசூக்கா சொல்றாங்க, இன்ன ஹைர மனிஸ்தாஜர்த்தல் கவியுல் அமீன். இந்த ம மனுஷனை வந்து நீங்க அழகா என்ன செய்யலாம், ஊழியத்துக்கு வச்சுக்கிறலாம், வேலைக்கு வச்சுக்கிறலாம். ஏன்னு சொன்னா அதுக்கு காரணம் ரெண்டு தகுதியை சொல்றாங்க. ஒண்ணு வந்து அவர் நம்பிக்கை சக்தி மிக்கவரா இருக்கிறார், நல்ல உடல் பலசாலியா இருக்கிறாரு. ரெண்டாவது அமீன், நம்பிக்கைக்குரியவரா இருக்கிறாருங்கிறாங்க. பாப்பா சூசகமா புரிஞ்சுக்கிறாங்க புள்ள சொல்றதை. சொல்லிட்டு உடனே நிக்காக பத்தி பேசுறாங்க. இன்னி உரீது அன்னுங்கி ஹக்க இஹ்தபனத்தைய ஹாத்தைனி அலா அந்த அஜுரணி சமானிய ஹிஜஜ். என்னோட ரெண்டு பிள்ளைகள ஒருத்திய நான் உங்களுக்கு திருமணம் செய்து தாரேன், அதுக்கு என்ன ஒப்பந்தம்னு சொன்னா எட்டு ஆண்டுகள் என்கிட்ட நீங்க பணிபுரியணும், பத்தாண்டு நீங்க என்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னா அது சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொ அதை ஏத்துக்கிட்டு நான் எட்டு ஆண்டுகள் பணிபுரிகிறேன், அதுக்கு மேல உள்ள என் விருப்பத்துல உள்ளதுன்னு சொல்றாங்க. அப்படியா போகுது. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிக்கிறாங்க. ஆஹ் தூர் சீனா மலைக்கு போறாங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த காட்சிகள். இந்த தூர் மலைக்கு வந்துட்டாங்க. தூர் மலைக்கு வந்து இறைவனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. முதல்ல இறைவனுடைய அந்த ஜோதியை பாருங்கும்போது அங்கே மூர்ச்சையாகி விடுறாங்கங்கிற சம்பவம்லாம் இருக்கு. குரான்லேயே வருது நிறையா, சூரத்துல் கசஸ்ல அது முழுமையா சொல்லப்படுது. அதெல்லாம் அழகா காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது அவ்வளோ மூசா நபியுடைய சரித்திரங்கள் நிறைஞ்சதுதான். இங்க பார்த்தீங்கன்னா தௌர் குகையில ரசூல்லா அந்த நபித்துவத்தின் ஆரம்ப காலகட்டத்துல எதிரிகளுடைய தாக்குதல்னால அங்கங்க ஒளிஞ்சிருந்து ரசூல்லா இதை வந்து விளக்கமா சொல்லும்போது கூட ரசூல்லா பயந்து ஒளிஞ்சாங்க. பயம் இல்லை, அவங்க அல்லாவுக்காக வாழ்ந்தாங்க, தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா மக்களுக்கு மார்க்கத்தை சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறதுனால அதற்காக தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அல்லாஹ் தாலாவுடைய நாட்டத்தின்படி இந்த குகைக்குள்ள போய் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்களோட போறாங்க, போய் தங்குறாங்க. இது வந்து பாதுகாப்பு இல்லாத குகைன்னு தெரிஞ்சும் அல்லாஹ் பாதுகாப்பாங்கிற நம்பிக்கையில தங்குறாங்க. அல்லாஹ்வும் என்ன செய்யறான், அந்த இடத்துல ஒரு சிலந்தியை கூ வலை கட்ட வச்சு, அங்க ஒரு புறாவை கூடு கட்ட வச்சு, அந்த இடத்த வந்து யாருமே இல்லாத மாதிரி ஒரு தோற்றத்தை எதிரிகளுடைய கண்களுக்கு தர்ற மாதிரி அல்லாஹ் அதை காட்சிப்படுத்திடுறான். எதிரிகள் வந்து பார்க்கறாங்க, பார்த்து போட்டு இதுக்குள்ளேயே இருக்க போறாங்க, சிலந்தி வலை கட்டிருக்கு, ஒட்டடையெல்லாம் தாண்டியா உள்ள போக போறாங்க, புறா கு குஞ்சு பொரிச்சிருக்கு, புறா வந்து ஆட்கள் இருந்தா இங்க நிக்குமா அப்படிலாம் அவங்க யோசிச்சுட்டு இங்க உள்ள பார்க்காமயே போயிடுறாங்க. அதுக்கு உள்ளதான் ரசூல்லாவும் இருந்தாங்க, சித்திக் நாயகமும் இருந்தாங்க. சித்திக் நாயகம் வந்து ஒரு கட்டத்துல பாம்புடைய புற்றுல பாம்பு எட்டி பார்க்குது, ரசூல்லாவை கடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய கால் பெருவிரலால் அதை மறைக்கிறாங்க. அவங்களுக்கு அது கொட்டு போட்டு அந்த வேதனையை பொறுத்து கடைசியில் அவங்க அழுகை தாங்காம கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீர் தூங்கிட்டு இருந்த ரசூல்லா அபூபக்கர் சித்திக் அல்லா தாலான மடியில தான் ரசூல்லா படுத்து கிடக்குறாங்க. அபூபக்கர் நாயகம் சிந்தின கண்ணீர் ரசூல்லா மேல பட்டு அந்த இதுல முழிச்சிடுறாங்க. முழிச்சு என்னன்னு கேட்கும்போது அந்த நடப்புகளை சொல்றாங்க. ரசூல்லா அபூபக்கர் சித்திக் நாயகத்துக்காக துவா செய்யறாங்க. இது வந்து சவுர் குகையுடைய நிகழ்வு. இஸ்லாமுடைய மூன்றாவது தூண் ஜக்காத்துங்கிறத நினைவூட்டுற மாதிரி நகைகளை வச்சிருக்குது, பணம் எல்லாத்தையும் வச்சிருக்கு, சொத்து சுகங்கள் எல்லாம் வச்சிருக்குது. ஜக்காத் எவ்வளோ முக்கியமானது, இதை நிறைவேற்றாம விட்டா என்ன தண்டனை அப்படிங்கிறெல்லாம் சொல்ற மாதிரி உள்ள அம்சங்கள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மரணத்திற்கு பின் தொடர்பவை மூணு விஷயத்த ரசூல்லா சொல்றாங்க. ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னா எல்லாமே அவனை விட்டு மறைஞ்சிடும். அவன் வீடு அவனோட இருக்காது, அவன் சொத்து சுகம், அவன் உடுப்பு உடை, அவன் சாப்பிட்ட உணவு, மனைவி மக்கள், நண்பர்கள் யாரும் கூட வர மாட்டாங்க. மூணே மூணு விஷயம் மட்டும் மரணத்துக்கு பிறகு வரும். நிலையான அறக்கொடை. நிலையான அறக்கொடைங்கிறது சதக்கத்துன் ஜாரியா. என்னன்னா நல்ல காரியங்களுக்காக பொது நிறுவனங்களுக்கு அள்ளி கொடுக்கறது, முக்கியமான சொத்துக்களை வாங்கி கொடுக்கறது, வக்குஃப் செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி சொத்துக்களை வக்குஃப் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு. அப்போ அதே மாதிரி பொது நிறுவனங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த தைக்காக்கே ஒரு ஃபேன் தேவை, லைட்டு தேவை, இல்லைன்னா ஒரு பெயிண்ட் அடிக்கணும், இல்லை ஒரு கட்டுமானத்தை சரி பண்ணணும், புதுசாக கட்டி கொடுக்கணும், எதற்காக அவங்க செஞ்சாலும் அந்த பயன்பாடு இருக்கிற காலமெல்லாம் அதற்கான நன்மை அவங்களுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கும். அதுதான் நிலையான நன்மை. ஒரு ஏழைக்கு தர்மம் கொடுக்குறோன்னா ஒரு தடவை கொடுத்ததோடு முடிஞ்சுது. ஆனா இந்த மாதிரி ஒரு நிலையான தர்மங்கிறது காலகாலமா அவங்க பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த பயனுக்கான கூலி எப்பெல்லாம் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ஃபேன் மாட்டினா அந்த ஃபேன் எத்தனை வருஷம் ஓடுதோ, எத்தனை வருஷம் அங்கேயே இருக்குதோ, அத்தனை வருஷத்துக்கு கொடுத்தவங்களுக்கு நன்மை கிடைச்சிட்டு இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது பயன் தரும் கல்வி.
இல்மன் நாஃபியா. மூணாவது அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்ல குழந்தை. இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு உள்ள காலம் அம்மா பாப்பாவை ஏசுற மக்கள் இருக்கிறாங்க, அம்மா பாப்பாவை வந்து அவமதிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அம்மா பாப்பாவை எதிர்த்து நடக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஆனா மார்க்கம் சொல்லுது, ஒரு பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய நல்ல குழந்தையின் அந்த துவா வந்து அவன் மரணிச்சதுக்கு பிறகு அவனுக்காக தொடரும் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என் பிள்ளையை எவ்வளோ நல்லா வளர்த்தா என் பிள்ளை எனக்காக துவா செய்யும். அப்போ நல்லா வளர்க்கணுங்கிற அந்த பெற்றோருடைய கடமை இங்கே உணர்த்தப்படுது. இப்படியான விஷயங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே scientific facts in Quran and Hadith. திருமறை குரானிலும் நபிகளாருடைய பொன்மொழிகளிலும் காணப்படும் விஞ்ஞான உண்மைகள் அப்படிங்கிற தலைப்புல நிறைய விஷயங்களை தந்திருக்காங்க. இவ்வளோ படிப்பறிவோடு இவ்வளோ பண்ணியிருக்காங்களேங்க, நமக்கே ஆச்சரியமாக தான் இருக்கு. வஹுவல்லதி மரஜல் பஹ்ரைனி ஹாதா அத்பும் ஃபுராத்துன் வஹாதா மில்ஹுன் உஜாஜ் வஜால பைனஹுமா பர்சகம் வஹஜ்ரம் மஹஜூரா. கடல்ல ஒரு ரெண்டு இது இருக்குது, ஒன்று வந்து நல்ல இனிப்பானது, இன்னொன்று உப்பானதுன்னு சொல்லி அல்லாவுடைய குரான் வசனம் வருது. அதை காட்சிப்படுத்துகிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த உப்புடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத டெஸ்ட் டியூப்ல அதை காமிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அதுக்கு பிறகு தேனியுடைய அனாட்டமி ஆஃப் பி, தேனியுடைய உடற்கூறியல். சும்மா குழி மின்குள்ளி சமராத்தி ஃபஸ்லுக்கி சுபுல ரப்பிக்கு துலுலா யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபு முஹ்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். இந்த தேன் எப்படி உற்பத்தி ஆகுது, தேனி அதுக்காக என்ன செய்யுதுங்கிறத இந்த வசனம் சொல்லுது. அதை காட்சிப்படுத்துகிற மாதிரி தேனி படத்தை போட்டு அதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காயுடைய மகத்துவங்கள் ஹதீஸில் நிறைய வருது, குரான் வசனம் வருது. அம்பத்னா அலைஹி ஷஜரத்தம் மியக்கத்தீன் வந்து பூசணிக்காயுடைய பலன்களை வந்து சொல்ற மாதிரி உள்ள ஒரு காட்சி. அதுக்கு பிறகு நம்ம கைரேகை இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்ற குரான் வசனம், ஐ அஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மஅ இலாமா பலா காதிரீன அலா அன்னு சவ்விய பனானா. மரித்து உக்கி மண்ணோட மண்ணா போனது பிறகு அந்த எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம்னு மனுஷன் நினச்சிக்கிட்டானா, அன்னைக்கு அவனுடைய விரல் நுனிய கூட நம்ம என்ன செய்ய முன்னிருந்த மாதிரியே நம்ம செவ்வையாக்கி மீட்டு கொண்டு வரத்துக்குள்ள சக்தி பெற்றவர் நாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அவன் மண் ம எலும்பு மண்ணோட மண்ணா போயிட்டேன், எலும்புலாம் மக்கி போயிடுச்சு, இனிமே என்ன எவன் எழுப்ப போறாங்கிற ஒரு எருமாப்பிள்ளை நாத்திகர்கள் இன்னைக்கு அதானே பேசுறாங்க. செத்தா போனோம், அதுக்கு பிறகு எவன் என்ன செய்ய போறான் அப்படிங்கிறாங்க இல்லையா. நம்ம வந்து மறுமையை நம்புறோம். நமக்கு என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லாம இருந்த என்ன எப்படி படைச்சு எனக்கு எவ்வளவு பெரிய உருவத்தை அல்லாஹ் கொடுத்தானோ, நான் இறந்த பிறகு அதை மீட்டுறது அவனுக்கு பெரிய சிரமம் இல்லைங்கிறத நம்ம நம்புறோம். அப்படி நம்புனாதான் முஸ்லீம். அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்கள்ட்ட அல்லாஹ் கேள்வி கேட்கறான். இந்த மனுஷன் நினைச்சுக்கிட்டானா செத்த பிறகு நான் எழுப்ப மாட்டேன், எலும்புலாம் மக்கி மண்ணோட மண்ணா போனது பிறகு எழுப்ப மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டானா, நான் எழுப்புறது மட்டும் இல்லை, அவனுடைய விரல் ரேகை இருக்கு இல்லையா, அந்த ரேகையை கூட துல்லியமா நான் திரும்ப கொண்டு வருவேன்னு அல்லாஹ் தன்னுடைய சக்தி அங்க வெளிப்படுத்துற மாதிரி சொல்றான்.
அதை அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எப்படிலாம் இன்னைக்கு சேகரிக்கப்படுதுங்கிறத காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு திருடன் வந்துட்டான்னு சொன்னால் அங்கங்கே கை வச்சிருப்பான் இல்லையா, அந்த கை ரேகையை வந்து என்ன செய்வாங்கன்னா ஐலண்ட்ஸ் அதையும் பார்க்குறது இருக்குது. இன்றைக்கி ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா கண்ணை வச்சே என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு விதமான கண் இருக்கும். அந்த கண்ணை காட்டின உடனே என் பாஸ்போர்ட் நம்பரு, என் பேர், என்னோட இருப்பிடம், நான் எத்தனை முறை அந்த நாட்டுக்கு வந்திருக்கேன், எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி பார்க்குறோம் ஏர்போர்ட்டில். இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு அதை வந்து கைரேகை எப்படி எடுக்கிறாங்கன்னா, அந்த ரேகை பதிஞ்ச உடனே அதுக்கு மேலே பவுடர் தேய்க்கிறாங்க. ஒரு பவுடரை தேய்ச்சி இந்த ப்ரஷ்ஷை வச்சு அந்த கையால் தேய்ச்சிட்டோன்னா அழிஞ்சிருங்கிறக்காக மெல்லிய தூரிகையை கொண்டு ப்ரஷ்ஷை கொண்டு அப்படி தேய்ச்சி அதில் செல்லோ டேப் இருக்கு இல்லையா, அதை அட்ஹெசிவ் டேப்பை ஒட்டி அப்படி மெதுவாக கிழிச்சு எடுப்பாங்க. அந்த டேப்பில் அந்த ரேகை அப்படி வந்துடும். இந்த மாதிரி அந்த ரேகையை எடுப்பாங்க. அந்த ரேகையுடைய முக்கியத்துவத்தை சொல்கிற குரான் வசனம் தான் இது. இது ஈவுடைய ரெக்கையின் அற்புதம். ஒரு வா குரான்ல ஒரு வாசகம் வருது. என்ன வாசகம் சொன்னா, இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி லன் யஹ்லுகு துபாபம் வலவிஜ் தமஉலா வ இன் யஸ்லுபுஹும் துபாபு ஷைஅன் லா யஸ்தன்கிதுஹு மின்ஹு தாஃபத் தாலிபு வல் மத்லூப். அல்லாஹ்வை என்று அவன் அழைக்கக்கூடியவர்களால் ஒரு ஈய கூட படைக்க முடியாது. படைக்க முடியாதுங்கிற மட்டும் இல்லை, ஒய் யஸ்லுபுஹும் துபாபு ஷைஅன் லா யஸ்தன்கிது, ஈ வந்து ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போயிட்டுன்னா அதை கூட அவங்களால மீட்டு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி தேடுறவனும் தேடப்படுறவனும் வந்து மற்ற இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அந்த விஷயத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. ஈவுடைய தன்மை என்ன, அது எப்படிலாம் வந்து அந்த உடல் அமைப்பு பெற்றிருக்குது, அதனுடைய ரெக்கையுடைய தன்மை என்னங்கிறதெல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
Colour colouring.
ஆமாம், இது வந்து வலி ஏற்பிகள். சூரா நிசால வருது. இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா சௌஃப நுஸ்லீஹிம் நாரா குல்லமா நலித ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அதாப் இன்னல்லாஹ கான அசீசன் ஹக்கீமா. நமக்கு இந்த உடம்புல எலும்பு மட்டும் இருக்குன்னு வைங்களேன், என்னத்தை அடித்தாலும் அதில் வலிக்காது. இந்த சதை அதுக்குள்ள நரம்பு இப்படிலாம் இருக்கிறதுனால தான் அந்த வலிங்கிறதே தெரியுது. இதில் அந்த வலி ஏற்பியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, இன்னல்லதீன கஃபரு பி ஆயத்னா, என்னுடைய அத்தாட்சிகளை யார் புறக்கணிக்கிறானோ சௌஃப நுஸ்லீஹிம் நாரா, அவங்கள நரகத்தில் போட்டு எடுப்போம். குல்லமா நலிஜ ஜுலூதுஹும், அவங்களுடைய அந்த தோல்லாம் வந்து கருகுன பிறகு பத்தல்நாகும் ஜுலூதன், நம்ம வேற தோலை மாற்றுவோங்கிறான். அப்போ அவனுக்கு வலி இருந்துகிட்டே இருக்கணும், வேதனை இருந்துட்டு இருக்கணும்னா தோல் மாற்றம் தேவைப்படுது. அதான் அல்லாஹ் சொல்றான், தோல்ல தான் வலி இருக்குங்கிறது சயின்ஸுங்கிறத இங்கே சொல்லப்படுது.
அப்புறம் இங்கே பாருங்க, ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்படக்கூடிய குர்ஆன் வசனத்தை போட்டு அந்த எப்படிலாம் பாதுகாக்கப்படுதுன்னு அந்த இமேஜையும் கொடுத்துருக்குறாங்க, படத்தையும் கொடுத்துருக்குறாங்க. கற்பனையாக இவங்க ஒரு உருவத்தையும் இங்கே வச்சிருக்கிறாங்க. ஃபல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா வ இன்ன கசீரம் மினன்னாசி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன். ஃபிரௌன் வந்து அந்த எல்லாம் நைல் நதியில் மூழ்கடிக்கப்படுவாங்க இல்லையா, அப்போ அல்லாஹ் சொல்லுவான், எனினும் உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இன்றைக்கு நம்ம உன்னுடைய உடலை பாதுகாப்போம், நிச்சயமாக மக்களில் பெரும்பாலோர் நம்முடைய அத்தாட்சிகளை பற்றி அலட்சியமாகவே இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பார்க்குறோமா இல்லையா? ஃபிரௌன் தான் தெரியுது, அவனோட உடம்பு தான் தெரியுது, அல்லாஹ்வுடைய சொல்படி தான் அது பாதுகாக்கப்படுதுங்கிறது தெரியுது. எவ்வளவும் தெரிஞ்சு அல்லாஹ்வோட அத்தாட்சின்னு தெரிஞ்சும் கூட நம்பாத மக்கள், இஸ்லாமை குறை சொல்லக்கூடிய, இறை நம்பிக்கையை குறை சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதுவும் அப்படித்தான் இருப்பாங்கன்ட்டு குர்ஆன் வசனம் சொல்லுது. அதே மாதிரி இரும்பின் தோற்றம் அது எப்படிங்கிறத இந்த வசனம் சொல்லுது. லகத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வஅன்சல்னா மஅஹுமுல் கிதாப வல் மீசான லியகுமுன் நாஸு பில் கிஸ்த் வஅன்சல்னல் ஹதீத ஃபீஹி பஅசுன் சதீதுன் வ மனாஃபிஉ லின்னாஸ் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் வருது. இது இரும்பினுடைய தோற்றத்தை சொல்லக்கூடிய வசனங்கள். இந்த இரும்புல தான் காந்தம் உருவாகுதுங்கிறது, இந்த விஷயங்கள்லாம் அதில் சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்லீஸ் ஷைத்தானுடைய ஐந்து மகன்களை பற்றிய ஒரு பதிவுங்க தந்திருக்கிறாங்க. ஷைத்தானுடைய ஐந்து மக மகன்கள் யார் யார், அவங்க என்ன மாதிரி குணத்தை சார்ந்தவங்க, எப்படி அவங்க மக்களை வழிகெடுப்பாங்க, எந்தெந்த இடத்துல வழிகெடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த இங்கே எழுத்து மூலமாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு மகன் பேரு தா தாசிம் தாசிம், இன்னொரு மகன் பேரு சபர், இன்னொரு மகன் பேரு ஜலின்பர், அதுக்கப்புறம் இன்னொரு மகன் பேர் மிசூத், இன்னொரு மகன் பேரு ஆவர். இந்த அஞ்சு பேரும் எப்படி எப்படிலாம் மக்களை கெடுப்பாங்கங்கிறத சொல்லப்பட்டிருக்கு.